sais உங்களை அன்போடு வரவேற்கிறது. அகப்பொருள் புறப்பொருள்னு சொல்லி பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பிரிச்சு வச்சுட்டாங்க. அதுல அகப்பொருள் அப்படிங்கிறது என்ன, புறப்பொருள் என்னங்கிறது பார்த்துருவோம். ஸோ அகப்பொருள்ங்கிறது அகத்திணை 7 வகைப்படும் பொதுவாக சொல்லுவாங்க. அகத்திணை எத்தனை வகைப்படும்? 7 வகைப்படும் சொல்லுவாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை. கைக்கிளை, பெருந்திணை. பெருந்திணைனா பொருந்தா காமம் அப்படின்னு சொல்லுவாங்க. கைக்கிளைனா ஒருதலை காமம். கையில ரோஸ் பிடிச்சிக்கிட்டு ரோஸை கடைசி வரைக்கும் கொடுக்காம அப்படியே பஸ் ஸ்டாண்டுக்கிட்டே இருந்தா ஒருதலை காமம். பெருந்திணை அப்படிங்கிறது பொருந்தா காமம். இது ரெண்டுக்கும் தெரிஞ்சுக்கணும். இது 7ல முதல் 5 இருக்கிறதா அன்பின் ஐந்திணைன்னு சொல்றாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைய அன்பின் ஐந்திணைன்னு சொல்றாங்க. அகத்திணை 7. ரைட். இதுல வந்து பெரும்பொழுது சிறுபொழுதுன்னு ஒண்ணு இருக்கு. பொழுதும் நிலமும் பொழுதும் சொல்லுவாங்க. இதெல்லாம் நிலங்கள். பொழுது அப்படிங்கிறத பெரும்பொழுது சிறுபொழுதுங்களாம். பெரும்பொழுதுங்கிறது மாதங்களையும் சிறுபொழுதுங்கிறது ஒரு நாளையும் குறிக்கக்கூடியது, ஒரு நாள்ல நடக்கக்கூடியதும் குறிக்கக்கூடியது. ரைட்டா? அப்ப பெரும்பொழுது சிறுபொழுது கேட்டாங்கன்னா ஈஸியா அடிச்சுக்கலாம், எந்த கன்ஃபியூஷன் இல்லாம. கார்காலம். கார்காலம் அப்படிங்கிறது இப்ப கார்ல போகும்போது ஆன்னு கத்திக்கிட்டு புரோட்டா சாப்பிட்டே போவாங்க. அப்ப கார்காலம்னு கேட்டா டக்குன்னு ஆவணி புரட்டாசி அடிச்சிருவீங்க. இந்த மாசத்தை வரிசையா எழுதி அடிக்கிறத விட இது கொஞ்சம் ஈஸியா இருக்கும், டக்குன்னு அடிச்சிருவீங்க. கார்காலங்கிறது ஆன்னு கத்திட்டு புரோட்டா சாப்பிட்டே போவாங்க கார்ல போறவங்க, அப்படிதான் ஜாலியா இருப்பாங்க டூர் போகும்போது. ஆவணி புரட்டாசி. குளிர்காலம்னா ஐயப்பனுக்கும் முருகனுக்கும் மாலை போடுவாங்க. ஐயப்பன் குளிர்காலம், குளிர் அடிக்கும் போதும் ஐயப்பனுக்கும் முருகனுக்கும் மாலை போடுவாங்க. ஐப்பசி கார்த்திகை. முன்பனி காலம் மார்கழி மாசம் பனி விழுக ஆரம்பிச்சிடும். மார்கழி தை, கண்ணுக்கு முன்னாடி பனி விழுகிறத பார்க்கலாம். மார்கழி தை பனி கொஞ்சம் குறையுது. தைக்கு அப்புறம் என்னது? மாசி பங்குனி. அப்ப பின்பனி. அப்ப மார்கழி தை முன்பனி, மாசி பங்குனி, மாசி பங்குனின்னு வரும்போது பின்பனி, பனி குறைஞ்சிரும். அடுத்தது சித்திரை, வெயில் பயங்கரமா ஆரம்பிச்சிடும். சித்திரனாலே திருவிழா தான், மதுரை திருவிழா. அதே மாதிரி வைகாசினாலே கல்யாணம் தான். அது மாதிரி சித்திரை வைகாசி இளவெட்டு பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்ப இளவேநீர் காலம் சித்திரை வைகாசி. அடுத்து முதுவேநீர் காலம்னா ஆணி குத்துற மாதிரி நடப்பாங்க வயசானவங்க. ஆடி மாசம் கூழை குடிச்சுக்கிட்டு ஏதோ வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்ப ஆணி ஆடினா முதுவேநீர் காலம், ஆணி ஆடினா முதுவேநீர் காலம். ஸோ எது எப்படி கேட்டாலும் அடிச்சல பாருங்க. முதுவேநீர்னா டக்குன்னு ஆணி ஆடி, இளவேநீர்னா சித்திரை வைகாசி, பின்பனினா மாசி பங்குனி, முன்பனினா மார்கழி தை. டக்கு டக்குன்னு ஒரு கார் காலம்னா ஆவணி புரட்டாசி. பாருங்க டக்கு டக்குன்னு அந்த ஷார்ட்கட் இருந்தா உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த பொழுதுகள் ஒரு நாளின் 6 கூறுகள் ஒரு நாள்ல நடக்கிறது. காலையில அப்படின்னா 6 to 10. நம்ம எக்ஸாம் ஹாலே நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம எக்ஸாம் ஹாலுக்கு கிளம்புறது காலைல 6 மணி டு 10 மணி தான் கிளம்புறோம். 8:30 மணிக்கு எக்ஸாம் ஹாலுக்கு போறோம்யா. உதாரணத்துக்கு வச்சுக்கலாம், முதல்ல ஒரு 10 மணிக்கு தானே எக்ஸாம் நடந்துச்சு, ரைட்டா? இப்பதானே 9:30 நடக்குது, ரைட், ஓகே. இப்போ காலையில நம்ம கிளம்பி வீட்டை விட்டு கிளம்பி போறதான் காலை. எக்ஸாம் எழுதுறது நண்பகல் எழுதுறோம். எக்ஸாம் முடிச்சிடும், 2 மணிக்குள்ள முடிச்சிடும். நண்பகல் எக்ஸாம் எழுதுறோம், நண்பகல் எக்ஸாம் எழுதுறோம். எக்ஸாம் எழுதுறோம்னா ஏற்பாடு. ஏற்பாடுனா வீட்டுல வந்து ஒரு ரெஸ்ட்டை போட்டுறணும். வீட்டில் நல்லா தூங்கி எந்திரிச்சணும் 6 மணி வரைக்கும் நல்லா பேசாம வந்து படுத்துடணும், ஆன்சர்லாம் பார்க்கக்கூடாது. அப்போ ஏற்பாடு. ஏன்னா ஏற்பாடுனா எல் பிளஸ் பாடு, சூரியன் மறையும் நேரம்னு சொல்லுவாங்க. அப்போ என்னன்னா காலையில நீங்க கிளம்பி போறீங்க, நண்பகல் எக்ஸாம் எழுதுறீங்க, வீட்டுல வந்து பேசாம படுத்து தூங்கிறீங்க, அதான் ஏற்பாடு. அதுக்கப்புறம் மாலையில எந்திரிச்சு 6 மணிக்கு எந்திரிச்சு ஒரு ஆன்சர் கீ பாக்குறீங்க 10 மணி வரைக்கும். அப்பதானே எல்லாம் போடுவாங்க. மாலையில ஆன்சர் கீ ஃபுல்லாக பாக்குறீங்க, அவ்வளவுதான். நடு யாமத்துல என்ன பண்ணீங்க, 10 to 2 கொண்டாடுறீங்க. ஏய் அவ்வளவுதான்டா, நடு யாம கொண்டாடுறீங்க. அடுத்து 2 to 6 காலைல வைகரைக்கு என்ன பண்றீங்க, வைகரை எக்ஸ்பிரஸை பிடிச்சி சென்னைக்கு கிளம்பிடுறீங்க. கிளம்பிட்டோம்டா நாங்க சென்னைக்கு அப்படின்னு சொல்லி வைகரை எக்ஸ்பிரஸை பிடிச்சி சென்னைக்கு கிளம்பிருங்க. ஆன்சர் கீ பார்த்தாச்சுல இப்பயே போய் சென்னையில குடியிருந்துக்கிற வேண்டியதாண்டா அப்படின்னு சொல்லி. ஸோ காலையில வீட்டுல இருந்து கிளம்புறோம், காலையில இருந்து வீட்டுல இருந்து கிளம்புறோம். ஸோ எக்ஸாம் நண்பகல் எழுதுறோம், வீட்டுக்கு வந்து ஏற்பாடு நல்லா தூங்குறோம், மாலையில ஆன்சர் கீ பார்க்குறோம், நடு யாமத்துல கொண்டாடுறோம், காலைல வைகரை எக்ஸ்பிரஸை பிடிச்சி சென்னைக்கு போயிடுறோம். கேட்கும் போதே சந்தோஷமா இருக்கு சார். அதான் இதுதான் ஒரு நாளின் 6 கூறுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட்டா? ஸோ அடுத்தது என்னன்னா திணையும் பொழுதும். இப்ப குறிஞ்சியில அப்படின்னு வரும்போது மழை இல்லைன்னா தான் குளிர் அடிக்கும், கண்ணுக்கு முன்னாடி பனி விழுகும், கண்ணுக்கு முன்னாடி பனி விழுகும். அப்ப 2 வரும். அதே மாதிரி மலையில அப்படின்னு யாமம், மலையில தான் யாமம் வளர்ப்பாங்க, சித்தர்கள்லாம் வாழ்ந்தாங்கன்னு சொல்றாங்கல்ல, அதனால யாமம் வளர்ப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்காங்க. சித்தர்கள் வாழ்ந்தது மலையில தான் வாழ்ந்தாங்க. அடுத்தது முல்லை. முல்லை கார்காலம். முல்லைனா கார்காலம். காட்டுக்குள்ள போகும்போது கார்ல போறதான் சேஃப்டி. காட்டுக்குள்ள போகும்போது கார்ல போறதான் சேஃப்டி. மாலை சாயங்காலத்துக்குள்ள வெளியே வந்துடுறது ரொம்ப நல்லது காட்டுக்குள்ள அப்படிங்கிறது. அடுத்து மருதம். மருதமும் நெய்தலும். வயக்காட்டுல 6 பெரும்பொழுது நீ விவசாயம் பண்ணிக்க, வயக்காட்டுல. கடல்ல 6 பெரும்பொழுது நீ மீன் பிடிச்சுக்க, அதனால 6 பெரும்பொழுதுகள் வந்துடும். மருதம்னா வைகரை. இப்ப வயக்காடு பக்கத்துலதான் வைகரை, வைகை நதி ஓடும், அதனால வைகரை. நெய்தல்னா ஏற்பாடு. நெய்தல்னா ஏற்பாடு. L+ சூரியன் மறை நேரத்துக்குள்ள வந்துருவாங்க மேக்சிமம். கடல்ல இருந்து வராங்க, டக்குன்னு ஏதோ ஒன்று அவங்களுக்கு ஏதாவது ஆகி போச்சுன்னா, ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா, இப்போ டக்குன்னு உடம்பு சரியில்லாம வராங்கன்னா இங்கே ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கணும் ரெடியா. அப்படின்னா வந்தோன்னா ஆஸ்பத்திரி கூட்டு போக முடியும். அந்த மாதிரி ஏற்பாடு அப்படின்னு சொல்லுவோம். அப்ப நெய்தல்னா ஏற்பாடு, ஈஸியா அடிச்சிடலாம். பாலைனா இளவேனில் முதுவேனில் பின்பனி. இது வெயில் தான், இதுவும் வெயில் தான், இதுவும் வெயில் தான். பின்பனினா பனி குறைஞ்சிடும், அப்போ வெயில் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ பாலைவனம்னாலே வெயில் தான். அப்போ இளவேனில் முதுவேனில் பின்பனி. ஸோ நண்பகல், நண்பகல்ல தான் பாலைவனத்தில் நடந்து போக முடியும். நடந்து போக முடியாது, அது ரொம்ப கஷ்டம், வெயில் அவ்வளோ வெயில் அடிக்கும். ஸோ எப்படி கேட்டாலும் அடிச்சுக்கலாம். இப்போ பாருங்க, முல்லை அப்படின்னா கார்ல போவோம், முல்லைனா கார்ல போவோம், சாயங்காலத்துக்குள்ள வந்துடணும். நெய்தல், நெய்தல்னா என்னது? கப்பல், கடல் சார்ந்த ஒண்ணு. அப்போ கடல் சார்ந்த ஒண்ணுனா 6 பெரும்பொழுதும் போய்க்கலாம். ஏற்பாடு இப்போ யாவும் வருதா? ஸோ இப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸி. பெரும்பொழுது சிறுபொழுது தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸி. அடுத்தது கருப்பொருள். கருப்பொருள் இது வந்து பார்த்தீங்கன்னா கருப்பொருள் சார்ந்த ஒண்ணு. தெய்வம் என்ன, மக்கள் என்ன அப்படிங்கிறது. இப்போ என்னன்னா தெய்வம் பார்த்துருவோம். குறிஞ்சினா முருகன், குறிஞ்சி மலையில குறிஞ்சி ஆண்டவர் முருகன் கோயில் கேள்விப்பட்டிருப்பீங்க. முல்லைனா திருமால், காட்டுக்குள்ள ஒரு பாறை இருக்கும், நாமத்தை போட்டு வந்துருவாங்க. அப்படியே அது பெருமாளை அப்படி கும்பிட்டுருவாங்க. திருமால்னா நாமம் போட்டிருப்பாரு, பெருமாளை கும்பிட்டுருவாங்க. மருதம்னா இந்திரன். இந்திரன் மலையை நம்பிதான் இருக்காங்க, இடி இடிச்சா சந்தோஷப்படுவாங்க, மலையை நம்பிதான் இருக்காங்க வயக்காட்டை சேர்ந்தவங்க இந்திரன். நெய்தல் அப்படின்னா வருணன், கடல் அப்படின்னா வருண பகவான், வருணன் மலையை நம்பி இருக்காங்க. இந்திரன் இடி முழக்கம் எல்லாத்தையும் பண்ணி இது பண்ணுவாரு. ஸோ நெய்தல்னா வருணன், மழை வரும் அப்படிங்கிற மாதிரி. பாலை அப்படின்னா கொற்றவை, கொற்றவைனா காளின்னு அர்த்தம். பாலைவனத்துல காளி இருக்கும், கொற்றவைன்னு சொல்லுவாங்க. ரைட்டா? அடுத்து குறிஞ்சியில வந்து பார்த்தீங்கன்னா இப்ப இதுல ஏதாவது டிஃப்ரெண்டா இருக்கான்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை. இதுல வந்து குறவர் குறத்தியர் குறிஞ்சி ரைட்டா இருக்கும். வெற்பன், வெற்பன். அவங்க குறவர் குறத்தியர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கள வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ அரசாங்கம் வந்து இப்படி வெறுப்பா பாக்குது. ஆனா அவங்க அரசாங்கத்தை நம்பியே வாழல. அவங்க ஒன் ஆஃப் the king, எங்களுக்கு எதுவும் தேவையில்லை, நாங்க வாழ்ந்து காமிக்கிறோம்னு காட்டுக்குள்ள கெத்தா வாழ்ந்தவங்க. ஆனா வெறுப்பா பாக்குறாங்க அரசாங்கம். அப்படி பார்க்கக்கூடாது. அவங்களுக்கான உதவிகளை நல்லா செய்யணும் அந்த காலகட்டத்துல. இப்ப உதவிகளை நல்லா செய்யறாங்க. அப்ப வெற்பன் அந்த யாவு வச்சுக்கிறதுக்காக. அடுத்து தோன்றல் ஆயர் ஆட்சியர். முல்லை காட்டுக்குள்ளதான் புதுசா தோன்றாங்க ஆயர் ஆட்சியர். திடீர்னு நம்ம வீட்டுக்கு ஆட்சி வராங்க. இவங்க யாரு? இவங்க ஆட்சி, ஏன்னா புதுசா தோன்றி வந்துட்டாங்க. இப்ப தோன்றல் ஆயர் ஆட்சியர். ஓகே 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 பார்ப்போம். ஸோ பவர் கட் அதனால தான். Right, okay. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தோன்றல், திடீர்னு தோன்றிடுவாங்க ஆயர் ஆட்சியர். ஊருக்குள்ளதான் மருதம்ங்கிறது வயக்காடு ஊருக்குள்ளதான் இருக்கும். ஊரன் உழவர் உளத்தியர், உழுவுறவங்களாம் அங்கதான் இருப்பாங்க. ஊரன் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ இதெல்லாம் டவுட் வராது, இது மட்டும்தான் ஞாபகம் வைக்கணும். வெற்பன், தோன்றல், ஊரன். நெய்தல்னா சேர்ப்பன். என்னதான் நம்ம கடல்ல போய் குதிச்சாலும் அதை அலையை கொண்டு வந்து நம்ம கரையில சேர்த்துரும், அதான் சேர்ப்பன். பரதன் பரத்தியர். அடுத்து எய்னர் எயிற்றியர், அந்த காளி அங்க இருப்பாங்க. அதே மாதிரி கொள்ளையடிக்கிறவங்களும் அங்கதான் இருப்பாங்க. அந்த பாலைவனத்துல கொஞ்சம் அம்பு எய்துவாங்க. அதனால எய்னர் எயிற்றியர் அப்படிங்கிற மாதிரி. ரைட்டா? நல்லவங்களும் இருப்பாங்க, ஒரு ஷார்ட்கட்டுக்காக சொல்றேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உணவு அப்படின்னு எடுத்துக்கிட்டா இந்த நெல்லு பாருங்க, இங்க மலை நெல், இங்க செந்நெல். இப்ப மருதம் வயக்காட்டுலதான் செந்நெல் கிடைக்கும், மலையில கிடைச்சா அது மலை நெல். அந்த ரெண்டு மட்டும் டிஃபரெண்ட் தெரிஞ்சா போதும், மற்றபடி வரும் இல்ல. செந்நெல் வெண்ணெல் அப்படிங்கிறதா. இங்க மீன், இங்க சூறையாடல், இதெல்லாம் ஈஸி தான். அதே மாதிரி விலங்குகள் எடுத்துக்கிட்டோம்னா புலி, கரடி, சிங்கம், முயல், மான், புலி. இப்ப காட்டுக்குள்ள புலி இருக்கு, மலையில சிங்கம் இருக்கு. சிங்கம் தான் காட்டுக்கு ராஜான்னு சொல்றோம்ல. அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், சிங்கம் தான் காடுக்குள்ள இருக்கு அப்படின்னு நினைப்போம். காட்டுக்கு ராஜா யாரு? சிங்கம். அப்ப காட்டுக்குள்ளன்னு மலைகள், பெரிய மலைகள்ல தான் சிங்கம் இருக்குமா, காட்டுக்குள்ள புலி தான் இருக்குமா. ரைட்டா? காட்டுக்குள்ள புலி இருக்குமா. இந்த ஏன்னா அப்படி பார்த்தா சாரி, புலி ரெண்டு இடத்துலயும் வரும், சிங்கம் மலையில இருக்கு அப்படிங்கிற மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. புலி ரெண்டு இடத்துலயும் இருக்கு, சிங்கம் மலையில இருக்கு, வேற எங்கேயும் சிங்கம் வராது. இதெல்லாம் ஈஸி தான். முதலை, சுறா, வலி இழந்த யானை, முதலை, சுறா, இது கடல்ல இருக்கிறது, இதெல்லாம் ஈஸியா அடிச்சிருவீங்க. அடுத்து பூ அப்படின்னு எடுத்துட்டா காந்தல், குறிஞ்சிப்பூ, குறிஞ்சிப்பூ. அடுத்து காந்தல். பொதுவா வந்து மலைகள்ல வந்து காந்தமா இழுக்கும் பூக்கள். முல்லை தோன்றி, இங்க தோன்றி தான், இங்க தோன்றி தோன்றி தான் ஒரு காடுனாலே. அடுத்து செங்கல் நீர் தாமரை, செங்கல் நீர் தாமரை. அடுத்து தாழை நெய்தல், குரவம் பாதிரி, குரவம் பாதிரி. இதுவும் ஈஸி தான். குரவம் பூ, பாதிரி பூ என்னன்னு தெரியாதுதான் கடைசியில இதா இருக்கும், பாலையா இருக்கும். அகில் வேங்கை, கொன்றை கயா, காஞ்சி மருதம். இதுல நம்ம எதை மறப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே மறக்கக்கூடியதா, கொஞ்சம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டா ஈஸி தான். அகில் வேங்கை, அகில் மரம், வேங்கை மரம், ரைட்டா? இது கொஞ்சம் அங்க. கொன்றை கயா, கொய்யாக்கா அப்படின்னு வச்சுக்கிடுவோம் நாங்க, காட்டுக்குள்ள கொய்யாக்கான்னு சொல்லுவோம். இது மருதம்னால மருதம் வந்துருச்சு. காஞ்சி, காஞ்சி மருதம். அடுத்து புன்னை ஞாழல். ஏன்னா தென்னைனா நம்ம ஊர்ல இருந்தா தென்னை, அது கடலுக்கு ஓரமா இருந்தா அது புன்னை அப்படின்னு சொல்லுவோம் நாங்க. புன்னை ஞாழல் ஞாழல். அடுத்து இலுப்பை பாலை. பாலைன்னு வந்துருச்சு. இலுப்பை திடீர்னு இழுத்துக்கிறோம். அங்க மரம் வந்து பார்த்தீங்கன்னா பாலைவனத்துல திடீர்னு இலுப்பைனா கொஞ்சம் சின்ன சின்னதா இருக்கும், அந்த மாதிரி இலுப்பை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி மலைகள்ல தான் கிளி, மயில், மயில் காடு மலை இருக்கும். சிங்கம் எப்படி மலையில மட்டும்தான் இருக்கும், அது மாதிரி கிளி மலையில இருக்கு. காட்டுக்கோழி மயில் இது ஈஸி தான். நாரை நீர்க்கோழி அன்னம் கடற்காகம் புறா பருந்து இதுவும் ஈஸி தான். இதே மாதிரி சிறுகுடி, பாடிச்சேரி, பேரூர், மூதூர், பட்டினம்பாக்கம், குறும்பு. பாலைவனத்துல மட்டும் குறும்புன்னு சொல்றாங்க, மிச்சதெல்லாம் ஈஸியா இருக்கும். அடுத்து பாருங்க, அருவி நீர் சுனை நீர் எங்க இருக்கும்? மலைகள்ல. இங்க காட்டாறு. மனைக்கிணறு இங்க மணற்கிணறு. மனைக்கிணறுனா மருதம், மணற்கிணறுனா அது வந்து பார்த்தீங்கன்னா நெய்தல். இந்த ரெண்டு வார்த்தை ரொம்ப முக்கியம், ரைட்டாப்பா? இது வற்றிய சுனை கிணறு காமனா அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பறை, தொண்டகத்தை கத்தணும் மலையில தொண்டகம். இது ஏறு காட்டுக்குள்ள ஏறுகோட் பறை, காட்டுக்குள்ள பறை அடிப்பாங்க. அடுத்து மணமுலா நெல்லரிக்கிணை. மணமுலா பொதுவா மருதம் ஊருக்குள்ளதான் கல்யாணம் முடிப்பாங்க. மணமுலா நெல்லரி நெல்லு கிடைக்கும். மீன் கோட்பறை துடி, பாலைவனத்துல துடியா இருப்பாங்க, ஏன்னா கொட்டவையை கும்பிடுறாங்கல்ல, துடியா இருப்பாங்க. ஸோ குறிஞ்சி முல்லை மருதம் பாலையால், இது மட்டும் விளரியால், ஏன்னா கடல் விலாசமா இருக்கும், அதான் விளரியால்னு சொல்லுவாங்க. குறிஞ்சிப்பண் முல்லைப்பண் மருதப்பண் தான். இது செவ்வழிப்பண், மண் வந்து சிவப்பா இருக்கும். இது சாரி கடல்ல வந்து சூரிய வெளிச்சம் வந்தா கடல் கொஞ்சம் சிவப்பா மாறும், நீலக்கடல் சிவப்பா மாறும். பஞ்சுர பெண்ணா மண்ணு பஞ்சு மாதிரி இருக்கும், மண்ணு பஞ்சு மாதிரி இருக்கும். ரைட். இவங்க தொழில் சார்ந்த இது வழிப்பறி நிறை கவர்தல், இந்த மாதிரி இது மட்டும் வச்சுக்கணும். மிச்சதெல்லாம் ஈஸி தான், ரைட்டா? இங்க நிறை மேய்த்தல், இங்க நிறை கவர்தல்னு வரும், ரைட்டாப்பா? ஸோ இதுதான் கருப்பொருள். இதுதான் என்னது? கருப்பொருள். அடுத்து புறப்பொருள் இலக்கணம். அடுத்து என்னது? புறப்பொருள் இலக்கணம். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒண்ணு. நம்ம இது என்ன பூ என்ன கலர் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிற வேண்டிய கட்டாயத்திலையும் இருக்கும், ரைட்டா? ஃபர்ஸ்ட் இடத்துல பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, வெட்சி திணை. வெட்சி திணை. மக்கள் சிறு குழுக்களாக வாழ்ந்த காலத்தில் ஆணிரைகளை சொத்தாக கருதினர். மாடுகளை தான் சொத்தாக கருதினாங்க. ஒரு குழுவிலிருந்து மற்றொரு குழுவிலிருந்து ஆணிரைகளை கவர்தல் வழக்கமாக இருந்தது. ஆணிரைகளை கவர்ந்து வர வெட்சி பூவினை சூடிக்கொண்டு செல்வர். எனவே ஆணிரை கவர்தல் வெட்சி திணை. ஆணிரையை வந்து கவர்ந்து ஆணிரையை போய் ஆட்டையை போட்டு வருவாங்க, அதை மீட்கிறதுக்கு ஒரு குழு வருவாங்க, ரைட்டா? அப்ப போய் ஆணிரையை போய் இது பண்றதுக்கு, ரைட்டா? அப்ப வெட்சி என்ன பூ? வெட்சி திணை அப்படின்னு சொல்றோம். ஆணிரையை போய் கவர்தல், ஆணிரையை கவர்தல் என்ன சொல்றோம்? வெட்சி அப்படின்னு சொல்றோம். அப்ப வெட்சினா என்ன வச்சுட்டு போனோம்? வெட்சி பூனா என்ன எப்படி இருக்கும்னா, அழகு செடியாக வீட்டு தோட்டங்களிலும் பூங்காக்களிலும் வளர்க்கப்படுகிற சிவந்த நிறமுடைய வெட்சிப்பூ இட்லி பூ என்று அழைக்கப்படுகிறது. வெட்சி பூ தான் இட்லி பூன்னு சொல்றோம். ரொம்ப சிவப்பா இருக்கும். கொடைக்கானல்ல பாத்தீங்கன்னா நிறைய இந்த பூ பார்க்கலாம். அப்ப வந்து நம்ம போய் ஆணிரையை கவர்ந்து வரும்போது இட்லியை கட்டி கொண்டு போயிடணும். அப்படின்னா தான் டக்குன்னு இடையில பறிச்சா இட்லி சாப்பிட்டா ரொம்ப நேரம் பசிக்காது பாத்தீங்களா? அப்ப இட்லியை சாப்பிட்டு போயிடலாம், இல்லாட்டி இட்லியை கொண்டு போயிடணும். அப்ப வெட்சிப்பூ இட்லி பூ சிவப்பு நிறம், இந்த நிறம் முதற்கொண்டு தெரியணும், சிவந்த நிறம் உடையது இட்லி பூ. இப்ப இட்லி சிவப்பாலாம் ஒரு பார்த்துருக்கீங்களா? இட்லி வந்து இப்ப சிவப்பாலாம் கொடுக்குறாங்க, வெள்ளையா கொடுக்குற இட்லி இப்ப சிவப்பாலாம் நிறைய கடையில கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிவப்பு இட்லி, பச்சை இட்லி அப்படின்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி சிவப்பு இட்லி வர ஆரம்பிச்சிருச்சுன்னு ஞாபகம் வச்சுக்காங்க. அப்ப வெட்சிப்பூ ஆணிரையை கவர்தல் வெட்சிப்பூ. அடுத்து கரந்தை திணை, வெட்சி திணை. அடுத்து கரந்தை திணை, கவர்ந்து செல்லப்பட்ட கொண்டு போன தம் ஆணிரைகளை மக்கள் மீட்க போவாங்க, அதான் கரந்தை. கறந்த இப்ப இது காலைல எந்திரிச்சு தூங்கி எந்திரிச்சிட்டு என்னடா பால் கறக்கலான்னு போய் பார்த்தா மாட்டை காணோம். வேணான்னு பார்த்தா மாட்டை ஆட்டையை போட்டு போயிட்டாங்க. ஐயோ, அப்ப பால் கறக்கணுமே கறக்கணுமே, அப்ப கறந்தை, அப்ப போய் கறந்துட்டு மாடை போய் மீட்டுட்டு வரணுமேன்னு சொல்லி மீட்க செல்வார்கள். அதுதான் கரந்தை பூ அப்படின்னு சொல்லுவாங்க, அது கரந்தை திணைன்னு சொல்லுவாங்க. இது எப்படி இருக்கும்னா, இந்த பூக்கள் எப்படி இருக்கும்னா சிறிய முட்டை வடிவில் கொத்தாக பூக்கக்கூடிய கரந்தை ஒரு சிறிய செடி, நறுமணமிக்க இது செம்மை, நீலம், இளஞ்சிவப்பு, நீலம் கலந்த சிவப்பு ஆகிய நிறம் பூக்கின்றது. இதனை கொட்டை கரந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப கரந்தைனாலே உங்களுக்கு யாவும் வந்துடும், கொட்டை கரந்தை. இது நிறம்னு எடுத்துக்கிட்டா இவ்வளவு நிறம் வருதான், செம்மை, நீலம், நீலமும் வருதான், இளஞ்சிவப்பும் வருதான், நீலம் கலந்த சிவப்பும் வருதான், இவ்வளவு நிறம் வருது. அப்ப கறந்துட்டு அப்ப மாட்டை போய் மீட்க போறவங்க என்ன கலர் ட்ரெஸ் வேணா போட்டுக்காங்க, நீல கலர் ட்ரெஸ் போட்டுக்காங்க, இளஞ்சிவப்பு கலர் ட்ரெஸ் போட்டுக்காங்க, நீலம் கலந்த சிவப்பு கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்க, என்ன வேணா வச்சுக்காங்க. கையில ஒரு சிறிய செடி வச்சுக்காங்க. ஏன்னா ஒரு செடி, ஒரு சிறிய செடி கொத்தாக இருக்கக்கூடியது கொட்டை கரந்தை. என்னது? கொட்டை கரந்தை. ஒரு ரோட்ல வந்து ஒரு சிரட்டாங்குச்சி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுக்காங்க. அப்படின்னா மீட்க போகும்போது ஆபத்துனா எரிஞ்சு போடலாம் அப்படிங்கிற மாதிரி. ரைட்டா? கொட்டை கரந்தை அப்படின்னு வச்சுக்காங்க. ரைட்டா? ரொம்ப ஈஸி. அப்ப வெட்சி கரந்தை முடிஞ்சுச்சு. பூக்களும் யாவும் வந்துருச்சு. பூக்களும் இட்லி பூ, கொட்டை கரந்தை பார்த்துட்டோம். அடுத்தது வஞ்சித்திணை, வஞ்சகம், மண்ணாசை. இந்த மண் ஆசைன்னு வந்துட்டாலே மண் சொத்தாக மாறிய காலத்தில் மண்ணை கவர்தல் போராயிற்று. அந்த மண்ணாசை காரணமா பகைவர் நாட்டை கைப்பற்ற வந்தா அது வஞ்சித்திணை. அந்த மண்ணுன்னு வந்துட்டாலே வஞ்சி தான். வஞ்சகம் வந்து மண்ணு மேல ஆசைப்படுவான். அப்ப அவங்க என்ன பூனா பளபளப்பான மெல்லிய பூவின் இதழ்களில் வெள்ளிய பஞ்சு போன்ற நுண்மயிர் அடைந்துள்ளது வஞ்சி. அப்ப இது எப்படி ஆகும்னா பளபளப்பா. இப்ப ரியல் எஸ்டேட்ல என்ன பண்ணுவாங்க, மண்ணாசை காரணமா சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஏமாத்தி விற்கிறவங்களும் இருப்பாங்க, உண்மையா விற்கிறவங்களும் இருப்பாங்க. பல பல பலன்னு ஒரு சட்டை, வெள்ளை சட்டை, பஞ்சு போல செருப்பு அப்படி அப்படியே போட்டு என்னப்பா அதுப்பா அதுப்பா அப்படின்னு ரியல் எஸ்டேட் பண்ணுவாங்கல்ல. இப்போ பளபளப்பான மெல்லிய பூவின் இதழ்கள் வெள்ளிய பஞ்சு போன்ற ஒரு ட்ரெஸ்ஸு அப்படின்னு வச்சுக்கணும். அப்போ வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டு பல பல பலன்னு வந்தா அது என்ன திணை? வஞ்சித்திணை. ரைட்டா? அப்போ மண்ணாசை காரணமாக. ரைட். ஏன்னா பூக்களும் ரொம்ப முக்கியம். அடுத்து காஞ்சி திணை. தன் நாட்டை கைப்பற்ற வந்த மாற்றரசனோடு காஞ்சி பூசோடு எதிர்த்து போறாரு. நம்ம நாட்டையே கைப்பற்ற வந்திருப்பான். காஞ்சி திணை காப்பாத்தணும்டா. இப்போ வீட்டுல பட்டு சேலை நிறைய 100 சேலை இருக்கும். அது திருட எல்லா சேலையும் விட்டு போயிட்டானா, 99 சேலையும் ஒரு சேலையை விட்டு போயிட்டானா. காஞ்சிபுரம் பட்டை நல்ல வேலை காஞ்சிபுரம் சேலை எட்டு போலையே, மிச்ச சேலையை பத்தி கவலைப்பட மாட்டான். அது மாதிரி காஞ்சி அப்படின்னா காப்பாற்றணும். காஞ்சி ஒரு பள்ளி நகரம், ஒரு பள்ளி ஸ்கூல் உருவான நகரம், மிகப்பெரிய முக்கியமான நகரம் கூட, ஏரிகள் நகரம் எல்லாம் சொல்லுவோம். அப்ப காஞ்சி பூனா மாற்றரசனோடு எதிர்த்து நின்று போரிடல், அதான் காஞ்சி பூ. அப்ப காஞ்சி பூவை என்ன சொல்றாங்கன்னா கொத்து கொத்தாக பூக்கும் நீல நிற மலர்கள் கொண்ட அழகான மனமுள்ள காஞ்சி என்பது ஒரு வகை குறுமரம். நீல நிறம் உள்ளனா காஞ்சிபுரத்துலதான் ஸ்கூல் சமணப்பள்ளி எல்லாம் தோன்றியது. உங்களுக்கே தெரியும், ஸ்கூல்ஸ் நிறைய இருந்துச்சு. அதே மாதிரி ஏரிகளின் மாவட்டம்லாம் சொல்லுவாங்க, நல்லா ஏரிகள் நிறைய இருக்கும். அப்ப நீல நிறமா தான் இருக்கும். ஸ்கூல் யூனிஃபார்மும் நீல நிறம் தான், ஏரிகள்னாலும் நீல நிறம் தான். எப்படி வேணாலும் நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். நீல நிறமா இருப்பாங்க. காஞ்சிபுரம் ஸ்கூல்ல என்ன யூனிஃபார்ம்? நீல நிற யூனிஃபார்ம் போட்டிருப்பாங்க. அப்ப நீல நிற பூக்கள்னா காஞ்சி திணை. நீல நிறம்னா என்னது? காஞ்சி திணை. நீங்க லேடிஸ் காஞ்சி பட்டை நான் நீல கலர்ல கட்டுவேன், நீல கலர்ல ஒரு பட்டு சேலையே கட்ட மாட்டீங்க. அதனால இந்த ஸ்கூலே ஞாபகம் வச்சுக்காங்க. காஞ்சிபுரம்னா நீலம். அப்ப பூ யாவும் வந்துருச்சு, அப்ப இட்லி பூ யாவும் வந்துருச்சு, கொட்டை கரந்தை யாவும் வந்துருச்சு, அதுக்கப்புறம் என்னது பளிர் வெளிர் பளபளப்பானது யாவும் வந்துருச்சு, நீல நிறமும் யாவும் வந்துருச்சு. அடுத்து நொச்சி திணை. மண்ணை காக்க கோட்டைகள் கட்டப்பட்டன. மண்ணை காக்க கோட்டைகள் கட்டப்பட்டன. கோட்டையை காத்தல் வேண்டி உள்ளிருந்து முற்றுகையிட்ட பகையரசனோடு நொச்சிப்பூ சூடி போராடுது. உள்ளிருந்து கொண்டே நோகாம நொங்குதிங்கிறது, உள்ளிருந்து கொண்டே போரிடுறது. ஏய் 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 வாடா பாத்துக்கலாம், கோட்டைக்குள்ள வாடா, எதா இருந்தாலும் கோட்டைக்குள்ள வாடா அப்படின்னு சொல்லி வந்துட்டு உள்ளிருந்து கொண்டே, அந்த வார்த்தையை நீங்க மட்டும் பார்க்கணும். உள்ளிருந்தே அப்படின்னு வரணும். மண்ணாசைன்னு ஒன்று வரணும். மண்ணாசைனா தான் வஞ்சித்திணை, ரைட்டா? காஞ்சி திண்ணை மாற்றரசனோடு, இந்த வார்த்தை பாருங்க, இங்க எங்கேயாவது இருக்கா? மாற்றரசன் இருக்கா? பகையரசனோடுன்னு இருக்கு. மாற்றரசனோடு எதிர்த்து போரிடல் ஏதாவது ஒரு வார்த்தை இருக்கா? எதிர்த்து, எதிர்த்துங்கிற வார்த்தை இல்லை, இல்லை எதிர்த்துங்கிற வார்த்தையும் எதுவுமே இல்லை. அந்த மாதிரி மாற்றரசனோடு எதிர்த்து போரிடல்னா காஞ்சித்திணை. இது வந்து உள்ளிருந்து கொண்டே அப்படி சண்டை போட்டா நொச்சித்திணை, நோகாம நொங்குதிங்கிறது, இதான் நொச்சித்திணை. இது வந்து மருத நிலத்துக்குரிய நொச்சி, கொத்து கொத்தான நீல நிற பூக்கள் கொண்டது. இதில் மணி நொச்சி, கருநொச்சி, மலை நொச்சி, அதுக்கப்புறம் என்னது வெண்ணொச்சி, நொச்சி இலை தான். கருநொச்சி, மணி நொச்சி, கருநொச்சி, மலை நொச்சி, வெண்ணொச்சி என பல வகைகள் உண்டு மருத. அப்ப மாற்றரசனோடு கோட்டைக்கு உள்ளிருந்து கொண்டே போராடுறோமா? உள்ளிருந்து கொண்டே போராடும் போது டப்புன்னு நமக்கு ஏதாவது தேவைன்னு வச்சுக்கோங்க. நொச்சி இலை இருக்குல்ல, நொச்சி நிறைய நொச்சி இருக்கு, நிறைய நொச்சி இலை பாருங்க. மணி நொச்சி, கருநொச்சி, மலை நொச்சி, வெண்ணொச்சி, நாலு நொச்சி, நாலு என்ட்ரன்ஸ்ல இருக்கு. அப்ப நம்ம கேட்கிறோம், உள்ளிருந்து கொண்டே போராடும் போது எந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மணி நொச்சியா, கருநொச்சியா, வெண்ணொச்சியா, நீல நொச்சியா? நீலம் இல்ல, கரு, மணி, கரு, மலை, மலை நொச்சியா, மலையா, மணியா, இல்ல கருவா, வெண்ணா, எந்த நொச்சி பக்கம் வந்தியா சொல்லு, இன்னைக்கு பார்த்து விடுவோம். அப்ப நாலு நொச்சி இந்த பக்கம் இந்த பக்கம் இருக்கும். நீல நிற பூக்கள் கொண்டதுதான் இதுவும். நீல நிறம் எப்படி காஞ்சி பாத்தீங்கன்னா நீல நிற மலர்கள் கொண்ட அழகான மனமுள்ள மனமோட இருக்கக்கூடியது. ஸ்கூல்ஸ் எப்படி இருக்கும், மனமா இருக்கும். அதே நீல நிறம் எப்படியோ இதுவும் கொத்து கொத்தா இருக்கிற ஒரு நீல நிறம் கொண்ட பூக்கள் தான். இந்த நீல நிறம் மணி நொச்சி. அப்போ உள்ளிருந்து கொண்டே போரிடல் அப்படிங்கிறதும் ஒரு நீல நிறம் தான், நீல நிறம் தான். ரைட். அடுத்து உளிங்கந்தனை, உளிய போட்டு உள்ள இறங்கிடுவாங்க. அப்ப எப்படின்னா மாற்றரசன் கோட்டைக்குள் கைப்பற்ற வந்த உளிங்க போய் சூடிய தன் வீரருடன் அதனை சுற்றி வளைத்தல். இந்த சுற்றி வளைத்தல்னா உளிங்கல்.
இந்த உளியை வச்சு இப்படி இப்படி இப்படியே சுத்தி வளைக்கலாம், இப்படியே வளைக்கலாம் உளியை வச்சு. இப்ப சுற்றி வளைச்சிட்டா அது உளிங்கந்திணை. நீங்க நல்லா அந்த வார்த்தையை நீங்க கவனிச்சா போதும். ஆணிரைகளை கவர்தல் அப்படின்னா வெட்சி, மீட்கல்னா கரந்தை திணை, ரைட்டா? மண்ணாசைனா வஞ்சித்திணை, மாற்றரசனோடு எதிர்த்து போறல்னா காஞ்சித்திணை, மாற்றரசனோடு எதிர்த்து போறல்னா காஞ்சித்திணை. அதே மாதிரி என்னது மாற்றரசனோடு எதிர்த்து கோட்டைக்குள்ள வந்துட்டு கோட்டைக்குள்ள வந்தவங்களை அது நொச்சித்திணை, உள்ளிருந்து கொண்டே போரிடல் நொச்சித்திணை. இது வந்து பார்த்தீங்கன்னா உளிங்கந்திணை. உளிங்கந்திணை அப்படிங்கிறது ரவுண்டு கட்டிட்டா சுற்றி வளைத்தல், அதான் அந்த சுற்றி வளைத்தல் உளிங்கந்திணை. தன் வீரர்களுடன் அப்ப பாருங்க, மாற்றரசன் கோட்டையை கைப்பற்ற உளிங்கம் பூவை சூடி தன் வீரருடன் அதனை சுற்றி வளைத்தல். உளி, உளினா சுற்றி வளைத்தல், ரைட்டா? இது வேலியில் ஏறிடப்படரும் நீண்ட கூடிய உளிங்கங்கொடி. இதன் கூட்டிலைகளும் மலர்களும் சிறியவை. மலர்கள் மஞ்சள் நிறத்தில் காணப்படும். இதனை முடக்கத்தான், அதாவது முடக்கொற்றான் என கூறுகின்றனர். முடக்கத்தான் சொல்லுவாங்க. அப்போ உளிங்கந்திணைனா உளியை வச்சு இப்படியே என்ன பண்ணணும், முடக்கணும், எல்லா பக்கம் முடக்கணும், மஞ்சள் நிறமாயிரும். உளியை வச்சு என்ன பண்ணணும், இப்படியே டப்பு டப்பு டப்புன்னு உள்ளிருந்து, அதாவது இது இந்த வார்த்தைன்னா சுற்றி வளைத்தல், சுற்றி வளைத்தல். இந்த மாதிரி உளின்னு எடுத்துக்கிட்டா, இப்போ உளி பார்த்துருக்கீங்களா? இப்படி பார்த்துருந்தீங்கன்னா ஒரு மரம் இருக்கும், மரம் இருக்கும், மேலதான் இரும்பு இருக்கும், அப்படித்தானே உளி இருக்கும். இப்படி டப்பு டப்பு டப்புன்னு தட்டுறது. அப்ப என்ன ஆகும், அந்த மரம் எப்படி இருக்கும், மஞ்சள் நிறத்துல இருக்கும். அப்போ மஞ்சள் நிறம், ஏன்னா வேற எங்கேயுமே மஞ்சள் நிறம் வரல, பாத்துக்காங்க. முடக்கத்தான், இதைத்தான் உளிங்கங்கொடியை தான் என்ன சொல்றாங்க, முடக்கத்தான் சொல்றாங்க. என்னது முடக்கத்தான், முடக்கத்தான் சொல்றோம். முடக்கொற்றான் என கூறுகின்றன. எப்படி கேட்கலாம், முடக்கத்தான்ங்கிறது எந்த திணையில வரக்கூடியதுன்னு கேட்கலாம். நம்ம அழகா அடிச்சலாம். என்ன திணை, உளிங்கந்திணை. உளி முடக்கத்தான், உளியை வச்சு இப்படி அடிச்சுட்டே இருக்கிறது, அதை முடக்கிறதுக்கு தான். அந்த ஏரியாவை அந்த பாறையை வச்சு இப்படியே உளியை வச்சு அடிச்சுட்டு முடக்கிடலாம். அந்த மாதிரி முடக்கத்தான். அடுத்தது தும்பை திணை. பகைவேந்தர் இருவரும், அந்த இருவரும் வரணும் நேருக்கு நேர். வலிமையே பெரிது என்பதை நிலைநாட்ட தம் வீரர்களுடன் தும்பை போய் போர்க்களத்தில் ஒருவரோடு ஒருவர் போரிடுவது. போர்க்களத்துல ஒருவர் ஒருவர் போரிட்டு இருக்காங்க போர்க்களத்துல வெளியே. அப்ப தும்மல் கூட வந்தா கூட நம்ம தும்ம முடியாது, அதான் தும்பை திணை. போர்க்களத்துல ஒருவருக்கு ஒரு போரிட்டுப்பாங்க, தும்பை திணை. போரிடக்கூட முடியாது, போரிடும் போது தும்ம கூட முடியாது. போரின்ற அரசில் இருவரும் தும்பை பூ மாலையை சூடியிருப்பார்கள். போர்த்திணைகள் படிப்படியாக வளர்ந்த நிலையில் போரை தொடங்கும் நிகழ்வாக ஆணிரை கவர்கள் மேற்கொள்ளப்பட்டது. ஆணிரை கவர்தல் அது எல்லாமே நடக்கும், அந்த தும்பை திணை தான் நடக்கும். தும்பை பூ அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னா, எல்லா இடங்களிலுமே வளரக்கூடிய தூய வெண்ணிறை மலர்களை கொண்ட சிறிய செடி தும்பை. எல்லா இடங்களிலும் வளரக்கூடிய தூய வெண்ணிற மலர்களை கொண்டது. பளபளப்பானா அங்க போயிடணும், பளபளப்பானா அங்க போயிடணும். இப்போ ரியல் எஸ்டேட்டு மண்ணாசை காரணமா போயிடணும், ரைட்டா? ரியல் எஸ்டேட் மண்ணாசை காரணமா போயிடணும். அப்ப இது வந்து தூய வெண்ணிற மலர்களை கொண்டது. அப்ப தும்பை பூ அப்படிங்கிறது நம்ம டிஎன்பிசிக்கு நீங்க போகும்போது இந்த தும்பை பூ சூடி போகலாம்.
நீங்க போரிடுறீங்கல்ல போர்க்களத்துல எக்ஸாம் ஹாலில் போகும்போது தும்பைப்பூ சூடி போங்க. அந்த தும்பைப்பூ வெந்நீரை, நம்மளாம் தூயமானவங்க, நம்ம நேருக்கு நேர் சண்டை போடுறதுக்கு தயாரா இருக்கோம். எக்ஸாம் டிஎன்பிஎஸ்சி படிக்கிற எல்லாருமே தூய வெந்நீரை பூ சூடுறோம். நம்ம நேருக்கு நேர் சண்டை போடக்கூடியவங்க, புரியுதா உங்களுக்கு? நம்ம தும்பைப்பூ தான் எக்ஸாம் ஹாலுக்கு வச்சு போகணும். நீங்க மல்லிகைப்பூ வச்சுட்டு போயிடாங்க, தும்பைப்பூவே வச்சுட்டு போங்க. அப்படின்னா தான் அது ஷார்ட்கட் யாவும் இருக்கும். அப்போ என்னன்னா எல்லா இடங்கள்லையுமே வளரக்கூடியதான், சின்ன செடி தான். எங்கன்னா லைட்டாக பிடிங்கி வச்சுட்டு போங்க தும்பைப்பூ. அப்போ எதிர்த்து போரிடல், எதிர்த்து போரிடல், அதாவது தும்பைப்பூ, வெள்ளைப்பூ நம்ம டிஎன்பிஎஸ்சி ஆளுக்கு போகிறது. அடுத்து வாகை திணை, வெற்றி பெற்ற மன்னன் சூடியதான் வாகை. இது எல்லாருக்கும் தெரியும், வாகைனா வெற்றின்னு தெரியும். இது வெண்ணிய மண் நறுமணம் கொண்ட கொத்து கொத்தா மலரும் வாகைப்பூ, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. மங்கிய வெண்ணிற நறுமணம், வெண்ணிற நறுமணம், வெண்ணிற மங்கிய வெண்ணிற நறுமணம், கொஞ்சம் மங்கிய, வெற்றி பெற்றும் போது கொஞ்சம் மங்கினாப்புலதான் நம்ம இருப்போம். கொஞ்சம் மங்கி ஒரு அமைதியா இருக்கணும். வெற்றி பெற்ற பின்னாடி கொஞ்சம் சைலண்டா இருக்கணும். அப்போ மங்கிய வெண்ணிறை நறுமணம் கொண்ட பூ, நறுமணம் இருக்கும். நம்ம அமைதியா இருந்தாலும் நமக்கு நறுமணம் இருக்கும் வெற்றி பெற்றால். ஸோ அது வாகைப்பூன்னு சொல்றாங்க. ரைட்டா? கைக்கிளை அடுத்து பொதுவியல் திணைன்னு சொல்றோம். அடுத்து வெற்றி முதல் பாடான் வரை இந்த பாடான் திணையும் பார்த்துருவோம். ரைட்டா? பாடுவதற்கு தகுதியுடைய ஒரு ஆளுமையான் கல்வி, வீரம், செல்வம், புகழ், கருணை இது எல்லாத்தையும் போற்றி பாடுவதுதான் பாடான் திணை. பாடு பிளஸ் ஆண் பிளஸ் திணை, அதான் பாடான் திணை. அடுத்து போரை மட்டும் சொல்லாது பிற மாண்புகளையும் பாடுகிறது. அடுத்தது வெற்றி முதல் பாடான் வரை உள்ள புறத்திணைகள் பொதுவானவற்றையும் அவற்றில் கூடப்பெறாவற்றையும் கூறுவது பொதுவியல் திணை. பாடான் திணை, அடுத்து பொதுவியல் திணை. ரைட்டா? அடுத்தது கை கிளை என்பது ஒருதலை காமம். நான் ஏற்கனவே சொன்னேன், ஒத்த ரோஸை வச்சுக்கிட்டு இப்படியே நின்று இருந்தா பஸ் ஸ்டாண்ட்ல என்னைக்கு ரோஸை கொடுக்கறது, ஷார்ட்கட்டு, ஒருதலை காமம்னு சொல்லுவோம். அடுத்து பெருந்திணைங்கிறது பொருந்தா காமத்தை குறிக்கிறது. பெருந்திணைங்கிறது பொருந்தா காமம். ரைட்டா? இந்த இங்க பாருங்க, இங்க நல்லா அந்த ஓல்டு புக்ல நீட்டாவே இருக்கும். பகை நாட்டின் மீது போர் தொடங்கும் முன் அந்த நாட்டில் உள்ள ஆணிரைகளை தீங்கு நேரக்கூடாது என கருதும் மன்னன் தன் வீரர்களை அனுப்பி அவற்றை கவர்ந்து வர செய்வது. ஆட்டையை போடுறோம்னு நம்ம நினைக்கிறோம், அது தீங்கு வந்துடக்கூடாது, அந்த சொத்தா கருதாங்க அந்த அளவுக்கு. வெற்றி. அடுத்து என்னது? கரந்தை. வெற்றினா இட்லி பூங்க, கரந்தைன்னா கொட்டை கரந்தைன்னு கூட பார்த்தோம். கரந்தை பூ போகும்போது நிறைய கலர்ஸ் உள்ள ட்ரெஸ் போட்டு போறது, இது மீட்க போறது. வஞ்சித்திணை மண்ணாசை காரணமாக பளபளப்பான வெண்ணிற ட்ரெஸ் சொன்னோம். வஞ்சித்திணை மண்ணாசை காரணமாக பகைவர் நாட்டை கைப்பற்றுறது. காஞ்சி திணை தன் நாட்டை கைப்பற்ற மாற்ற சூடு காஞ்சி பூ சூடி எதிர்த்து போரிடல். காஞ்சி நீல நிற பூக்கள்னு சொன்னோம், நறுமணம் கொண்டது நீல நிற பூக்கள்னு சொன்னோம் காஞ்சி திணை. நொச்சி திணை, நொச்சி மணி நொச்சி, கருநொச்சி, வெண்ணொச்சி, மணி நொச்சி, மலை நொச்சி, நாலு நொச்சி உள்ள இருக்கும். உள்ள கோட்டைக்குள்ள உள்ளிருந்து கொண்டே போரிடுதல். அதான் பயரசன் முற்றுகிட்ட தம் மதிலை காத்தல் வேண்டி, மதிலை உள்ளிருந்து கொண்டே வெளியே இருக்கும் பயரசனோடு மதிலை காப்பது. நொச்சி திணை என்னது? அந்த மதிலை காப்பது. உளிங்கந்திணை மாற்றரசன் கோட்டைக்குள் புகுந்து மதிலை சுற்றி வளைத்தல்.
அப்போ உளிங்கந்திணை சுற்றி வளைச்சா அது உளிங்கந்திணை. உளி இப்போ மஞ்சள் நிறப்பூன்னு சொல்லியிருக்கேன். மஞ்சள் ஷார்ட்கட்டு, மஞ்சள் நிறப்பூ. இப்போ யாவும் வருது உங்களுக்கு ஈஸியா? தும்பைப்பூ. நம்ம தூய உள்ளம் கொண்டவங்க நம்ம தான். வெள்ளை கலர்ல எங்க பார்த்தாலும் வளரும், நறுமணம் கொண்டதுதான். பகைவேந்தர்களும் வெற்றி ஒன்றையே குறிக்கோளாக தான் நம்ம டிஎன்பிஎஸ்சி படிக்கிறோம். வெற்றி ஒன்றைய குறிக்கோள் போரிடுவது தும்பைப்பூ. ரைட்டா? அடுத்து வாகை. வெற்றி பெற்ற மன்னன் வாகைப்பூ சூடி போவாங்க. வெற்றி பெற்ற கொஞ்சம் மங்கிய வெண்ணிற கலர்ல இருக்கும், அமைதியாக தான் இருக்கணும், நறுமணம் இருக்கும்னு சொல்லுவோம். பாடான் திணை. பாடுவதற்கு தகுதி ஒரு ஆண் மகனின் கல்வி, வீரம், செல்வம் போல் கருணை பாடான் திணைன்னு சொல்றோம். பாடான் திணைன்னு சொல்றோம். ஏன் ஆண் மகன் வீரம் மட்டும்தான் படிப்பீங்களா? பெண் மகன் வீரத்தை படிக்க மாட்டீங்களா? பாடான் திணை அதை பெண்ணும் இந்த இடத்துல ஆட் பண்ணணும். ரைட்டா? ரெண்டு பேருக்கும் இப்போ வீரம் இருக்குல்ல. Right, okay. அடுத்து பொதுவியல் திணை 10. வெற்றி முதல் பாடான் வரை 9 வரைக்கும் இருக்கு. உள்ள புறத்திணைகளின் பொதுவானவற்றையும் அவற்றில் கூறப்பட கூறுவதுதான் பொதுவியல் திணை. பொதுவான திணை. கைக்கிளைனா ஒருதலை காமம். இது ஆண்பால் கூற்று பெண்பால் கூற்றுன்னு ரெண்டு வகைப்படும் ஒருதலை காமம். ஏன்னா லவ்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ரோஜா வச்சுக்கிட்டு இந்த பையன் நிக்கலாம், இல்லை அந்த பொண்ணு நிக்கலாம், வச்சுக்கிட்டே இருந்தா ஒன்றும் ஆகாது அப்படிங்கிற மாதிரி. கைக்கிளை பொருந்தினை. கைக்கிளைனா ஒருதலை காமம். பெருந்திணை என்பது பொருந்தா காமம். இது ஆண்பார் கூற்று பெண்பார் கூற்று என இரு வகைப்படும். இப்படி வச்சு இதெல்லாம் சொன்னது புறப்பொருள் வெண்பா மாலை. அதான் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் சொன்னது நீங்க நன்னூல்னு போட்டீங்கன்னா போச்சு. பேரே புறப்பொருள் தானே. புறப்பொருள் வெண்பா மாலை. வெற்றி நிறை கவர்தல், மீட்டல் கரந்தையாம். இந்த இடத்துல ஸ்பேஸ் விட்டுருவாங்க, இப்படியும் கேட்கலாம். அடுத்து வட்கார் மேற் சொல் செல்வது வஞ்சியாம், உட்காது எதிரூன்றல் காஞ்சியாம், எயில் காத்தல் நொச்சியாம். இதையே பொறுத்துகளை கொடுத்தா கூட கொடுக்கலாம். அப்ப நிறை கவர்தல் வெற்றி, மீட்டல் கரந்தை. அடுத்து வஞ்சி, கார்மேற் செல்வது வஞ்சி. ரைட்டா? மண்ணாசை காரணமாக. அடுத்து உட்காது எதிரூன்றல் காஞ்சி, எதிரே போராடுறது காஞ்சி திணை. எயில் காத்தல்னா மதில் காத்தல், மதில காத்தல் நொச்சி. அது வளைத்து, அது வளைச்சு உள்ள இறங்கிட்டா, அந்த மதில வளைச்சு உள்ள இறங்கிட்டா உளிங்கை, அது வளைத்த உளிங்கை. அதிர பொறுவது தும்பையாம், அதிர பொறுவது தும்பையாம். எதிர் எதிரா சண்டை போடுறதுதான் தும்பை. போர்க்களத்து மிக்கார் செர்வென்றது வாகையாம், வென்றது வென்றா வாகை, வென்றது வாகை. இதான் புறப்பொருள் வெண்பா மாலை. ஓகேவா? ஓகேப்பா. எப்படி கேட்டாலும் நம்ம அடிக்கணும், அதுக்காக தான் அது சொன்னது. Okay, thank you, thank you to all, thank you. இப்போ புறப்பொருளும் யாவும் இருக்கு, கருப்பொருள் யாவும் இருக்கு, அகப்பொருள் புறப்பொருள். இந்த புறப்பொருள் 12ம் பார்த்துட்டோம். அதே மாதிரி கருப்பொருள்னா என்னன்னு பார்த்தோம், தெய்வங்கள் பார்த்தோம், பெரும்பொழுது சிறு பொழுதும் பார்த்தோம். ரைட்டாப்பா? So thank you, thank you to all, thank you.